கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நியாயம் எங்களுக்கு தூரமாயிருக்கிறது, நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது. வெளிச்சத்துக்கு காத்திருந்தோம், இதோ இருள். பிரகாசத்துக்கு காத்திருந்தோம், ஆனாலும் அந்தகாரத்தில் நடக்கிறோம். ஏன் ஒரு மனிதனுக்கு நியாயம் கிடைக்கவில்லை, நீதி கிடைக்கவில்லை, வெளிச்சம் கிடைக்கவில்லை? ஏன் மனிதன் இருளிலே அந்தகாரத்திலே வாழ்கிறான்? தேவனுடைய சமாதான வழியை அறியவில்லை, கர்த்தர் கற்பித்த போதனைகளின்படி நடக்கவில்லை, வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை. எனவே இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய வழியிலே நடங்கள். நியாயம் உங்களுக்கு அருகாமையில் வரும், நீதி உங்களை தொடர்ந்து பிடிக்கும், வெளிச்சத்திலே நீங்கள் நடப்பீர்கள், இருள் உங்களை விட்டு ஓடிவிடும். பரிசுத்தமாய் வாழுங்கள், பாவத்தை விட்டு வெளியே வாருங்கள். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் வாழ்க்கையை, தொழிலை, வியாபாரத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யாருக்கு நியாயம் கிடைக்காமல், நீதி கிடைக்காமல் இருளுக்குள்ளே வாழ்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நியாயம் கிடைக்கவும் நீதி கிடைக்கவும் வெளிச்சம் கிடைக்கவும் அவர்கள் தேவனிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர். இயேசுவிடத்திலே வா மகனே மகளே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ். உனக்கு நியாயம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், உன் இருள் மறைந்து நீ வெளிச்சத்திலே வாழ்வாய். உன் தொழில், உன் வியாபாரம், உன் குடும்பம் வெளிச்சமாய் இருக்கும். நீங்கள் மனமகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.